வணக்கம், நான் உங்கள் JR. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிக்கிற கதையா இருக்கு இப்ப நடக்கிறத பார்த்தா. என்னப்பா சொல்றேன்னு கேக்குறீங்களா? கடையில வாங்குற பொருளை கலப்படம், சாப்பிட்ற பொருளை கலப்படம், இந்த மாதிரி கலப்படத்தை எங்கெங்கயோ பார்த்திருப்பாங்க. கடைசியா திருப்பதி இருக்கிற லட்லயே கலப்படம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதுவும் எவ்வளவு பெரிய கலப்படம் தெரியுங்களா?
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
இந்த நியூஸை கேட்டு எங்க வீட்டுல இருக்கிற அம்மாவும் பாட்டி எல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. எங்க பாட்டி என்கிட்ட சொல்றாங்க, இதான் தம்பி கலிகாலம், தாய்ப்பாலும் சரி கோவில் பிரசாதம் சரி கலப்படம் இல்லாம தைரியமா சாப்பிடலான்னு ஒரு எண்ணம் இருந்தது.
டேய், ஏன்டாப்பா காட்டி கொடுத்த?
அந்த நம்பிக்கையில மண் அள்ளி கொட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தோட வருத்தத்தோட சொல்றாங்க. இந்த நியூஸை கேட்ட உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கூட இதே ஆதங்கத்தை வெளிப்படுத்திருப்பாங்க.
பதறி போயிட்டுல.
அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனும் தட்டி விட்டுருங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் திருப்பதினாலே ஞாபகம் வருது லட்டு தாங்க. திருப்பதியில ஒரு நாளைக்கு மூணு லட்சம் முதல் நாலு லட்சம் வரையான லட்டு தயாரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு வந்து பிரசாதமா வழங்கப்படுது. இதுக்கு ஒரு நாளைக்கு வந்து நானூறு முதல் ஐநூறு கிலோ நெய் தேவைப்படுது. முந்திரி மட்டும் எழுநூறுல இருந்து எட்நூறு கிலோ வரைக்கும் தேவைப்படுது பாருங்க ஒரு நாளைக்கு. இது எப்படி வாங்குறாங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி டெண்டர் விட்டுட்டு பல்கா வாங்கிடுறாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அதே போல நம்ம திருப்பதி போயிட்டு வந்தா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து பிரசாதமா வந்து திருப்பதி லட்டை கண்டிப்பா கேட்டு வாங்குவாங்க. நம்ம எத்தனையோ லட்டு சாப்பிட்டுருப்போம், ஆனா திருப்பதி லட்டுக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக் டேஸ்ட் இருக்குங்க.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
நேத்து முன்தினம் வந்து ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாருங்க. அது என்னன்னா, போன ஆட்சி காலத்துல வந்து திருப்பதி லட்டுல வந்து பெரிய முறைகேடும் பெரிய கலப்படம் நடந்திருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டிருக்காரு. பொதுவாகவே திருப்பதி லட்டு செய்யற நேரத்துல சுத்தமான நெய்யை சேர்த்து தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. போன ஆட்சி காலத்துல என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, சுத்தமான நெய்யோட அளவை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக பாமாயில், தேங்காய் எண்ணெய் தவிர விலங்குகள் கொழுப்பும் சேர்த்து கலந்துருக்காங்களாம். ஆட்டோட கொழுப்பு, மாட்டோட கொழுப்பு, ஈவன் பன்னியோட கொழுப்பு வரைக்கும் கலந்துருக்காங்களாம்.
நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க.
அவங்க ஆட்சி காலத்துல தயாரித்த லட்டோட மாதிரி எடுத்துட்டு குஜராத்ல இருக்கிற ஒரு இன்ஸ்டியூட்ல போய் செக் பண்ணியிருக்காங்க. அந்த டெஸ்ட்ல இந்த பொருள்கள் எல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. எனக்கு இந்த நியூஸை கேட்டோன்னா என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க?
ரொம்ப வருத்தம் சார்.
நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெங்கடேஷ் பெருமாள் தெய்வத்துக்கு வந்து சைவ சாப்பாடு தான் நம்ம படைப்போம். இது வந்து புரட்டாசி மாசம். வெங்கடேஷ் பெருமாளை வேண்டவங்க வந்து இந்த மாசம் ஃபுல்லா வந்து கவிச்சியே சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து சனிக்கிழமை கும்பிடுற வரைக்கும் கவிச்சி சாப்பிட மாட்டாங்க. சனிக்கிழமை எல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம்னா தான் வீட்லயே கவிச்சி எடுப்பாங்க. அதே போல திருமலை திருப்பதிக்கு போறதா இருந்தாலே கவிச்சியும் சாப்பிட மாட்டாங்க, கவிச்சி எடுத்துட்டு போக முடியாது. திருமலை ஏற நேரத்துல அவ்வளவு பெரிய செக்கிங் இருக்கும். இவ்வளவு ஐதீகம் காக்கிற ஒரு கோவில் பிரசாதத்துல வந்து இது கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எனக்கே இதுல ஒரு பெரிய கேள்விக்குறியதான் இருக்கு. இந்த காலத்துல எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு நம்ப முடியுங்களா? ஒரு சில ஃப்ராட் பசங்க இருக்காங்க, பணத்துக்கு வேண்டி செஞ்சாலும் செஞ்சிருவாங்க, நம்ப முடியாதுங்க. பணம்னா பணம் கூட வாயை திறக்கணும்னு சும்மாவா சொன்னாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் தலைவரான ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி, அவங்க மூத்த தலைவரும் சரி கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. கோவில் பிரசாதத்துல இது மாதிரி கலப்படமே நடந்தது இல்ல. கொஞ்ச நாள் முன்னாடி ஆந்திரால பெஞ்ச பெரும் மழையில விஜயவாடா மாவட்டம் எல்லாம் தண்ணீர்ல மிதங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சரி செய்ய இந்த அரசு தோல்வி அடைஞ்சிருக்கு. மக்களோட போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த போராட்டங்கள் எல்லாம் திசை திருப்பி இவ்வளவு பெரிய புரளி செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த செய்தி வந்து ஒரு துளி கூட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவர்கள் வந்து ஆணித்தரமா சொல்றாங்க. அதோட நிறுத்தாம சந்திரபாபு நாயுடு குடும்பத்தோட வந்து திருமலையில வந்து சத்தியம் பண்ண முடியுமா? அரசியலுக்கு வேண்டி தெய்வத்தை இழுக்கிறது வந்து மிக கேவலமான விஷயம்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல ஆந்திரா மாநிலம் காங்கிரஸ் தலைமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்துல வந்து சிபிஐ விசாரணை கண்டிப்பா தேவைப்படுது. இந்த விசாரணை மூலம் தெரிஞ்சிடும் யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய். கடைசியா நம்ம தலையை உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தேவஸ்தானம் போர்டுல தலைவர் ஒருத்தர் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் தமிழ்நாடு தான் காரணம். இவர் ஏன் இந்த குற்றச்சாட்டை முன் வைக்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி லட்டு செய்யறதுக்கு நெய் சப்ளை பண்ணவங்க வந்து ஆந்திரா கவர்மெண்ட் மூலம் செயல்படுற நந்தினின்னு ஒரு கம்பெனி தான் சப்ளை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாங்க நம்ம ஊர்ல செயல்படுற ஆவின் போல. அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி விட்ட டெண்டர்ல வந்து நெய்யோட ரேட்டை வந்து அதிகமாக ஏற்றிருக்காங்க. அதே வேளை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து நெய்யோட ரேட்டை வந்து கொஞ்சம் குறைவா கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேவசம் போர்டு வந்து குறைஞ்ச ரேட்ல கொடுக்குற கம்பெனி கிட்ட வந்து நெய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நெய் சப்ளை பண்ண இடத்துல இருந்து தான் கலப்படம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு தேவஸ்தானம் போர்டு தலைவர் சொல்றாரு. நெய் சப்ளை பண்ண கம்பெனி இதுக்கு மறுக்குது. எங்க பிராண்டட் நெய் வந்து பப்ளிக்ல எல்லா கடையிலும் இருக்கு. எங்க குடோன்ல இருக்கிற நெய்யோ இல்ல பப்ளிக் கடையில இருக்கிற நெய்யோ எடுத்துட்டு டெஸ்ட்டுக்கு அனுப்பி பாருங்க. குத்தத்தை இப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க.
மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரி கலப்படம் செஞ்சிருந்தா இந்த மாதிரி கலப்படம் செஞ்சவங்களெல்லாம் கூண்டோட கைது செய்து ஜெயிலில் அடைச்சிட்டு ஆயுசுக்கும் வெளியே வராத மாதிரி தண்டனை இருக்கணும்னு சொல்றாங்க. ஒருவேளை புரளியா இருந்தா புரளியை கலப்பணம் பேர் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. இந்த நியூஸ் கேள்விப்பட்டதும் உங்க வீட்டு பெரியவங்க எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்களோட ஆதங்கத்தை எல்லாம் நம்ம மூலம் மக்களுக்கு உணர்த்துவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜெயா.